என்ன பண்ணீங்களா? எங்கள் வீட்டில் இப்போ தான் லஞ்சுக்கு சாப்பாடு வந்துட்டு இருக்கு பாருங்க. சாப்பாடு மட்டும்தான், காலையிலேயே குழம்பெல்லாம் வச்சாச்சு. பொண்ணுங்க ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. பாப்பா உட்காந்துருக்கு பாருங்க. பாப்பா கம்மு சாப்பிடு சாப்பிடு. கொஞ்சம் வேலை விஷயமா வெளியில போயிட்டு வந்தோம். தெண்டமா போயிட்டு தெண்டமா வந்துட்டோம் வீட்டுக்கு, அவ்வளோதான். சண்டேல அதெல்லாம் எந்த வேலையுமே நடக்கல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லாம் லஞ்ச் சாப்பிட்டீங்களா? பாப்பா சௌமித்ரா உரைக்குதா இல்லையா? சரி சாப்பிடு, எலும்பு முழுங்கிடாத. உரைக்க போது பாரு பாப்பா. நீ ஒரு இடத்துல உட்கார பாப்பா.
தண்ணி தண்ணி.
சரி, தண்ணி எடுத்துட்டு வரா.
கப்புல எடுத்து வர.
அப்படியா? தண்ணி பாரு.
இந்த கப்புல எடுத்து வா. சரி,
போ. என்ன பண்ற நீ? குணா, கை குணா, கை குணா. பாப்பா, இங்க குடு பாப்பா. அத கை கழுவு பாப்பா. நீ எடுத்துட்டு வா, உள்ள வச்சுட்டு வா. மித்ரா எடுத்துட்டு போ.
ஒரு தண்ணி இருக்கா?
தண்ணி இல்லடா.
கொஞ்சமா.
என்ன பண்ண போறப்பா?
ஊத்து.
மித்ரா இப்படி உட்காரு. உக்காந்து உக்காந்து, நான் உட்காந்துடுறேன் அம்மா. நான் உள்ள பொண்ணா அழுகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பொண்ணு.
எடுத்துட்டு உள்ள வைடா போடா. சாப்பிடவே இல்லை, போட்டு பெனஞ்சு வச்சிருக்க. சாப்பாடு வேற பொங்குது.
ஹலோ. ஹலோ.
ஏய், அது லைவ்ல இருக்கு, இங்க இருக்காங்க. பாப்பா என்னடா? ஐயோ, ஓடியாந்த அடிச்சு போடுவோம். அம்மாட்ட சொல்லுனியா? வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, என் பொண்ணு எடுத்துட்டு எங்க சந்துக்குள்ள ஓடியாந்துருக்கா பாருங்க. இங்க பாருங்க, செல்ல தூக்கிட்டு ஓடியாந்துட்டா. இங்க பாருங்க, கேட்டு எங்க இருக்கு, இங்க பாருங்க, எங்க நிக்கிறான்னு பாருங்க. இங்க பாருங்க, எங்க வந்து நிக்கிறான்னு பாருங்க. செல்ல சும்மா தூக்கிக்கிட்டு நான் எங்கடா செல்ல காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாந்து ஓடியாந்து பாக்குறேன். செல்ல தூக்கிட்டு இங்க வந்து நிக்குது. வாடா, பூச்சி போட்டுக்கிறதா என்ன பண்ணுவ நீ? இங்க பாருங்க, இதான் வந்து என் பாப்பாவோட ஃப்ரெண்டு. இவங்க உட்காந்துருக்காங்க. செல்லுக்குள்ள தூக்கிட்டு வந்து வச்சுட்டு நிக்குதுடா பாப்பா. வா, பாப்பா வேற தனியா உட்காந்துருக்கு. உள்ள போ, வெயில்ல நிக்காத, இது அடங்காது, நீ போ. ஆ சரிடா, அடிக்கணுமா? சரி நான் அடிக்கிறேன், வாமா. சரி நான் போறேன். வருது பாரு, பூச்சாண்டி வரான் பாரு. ஹேமா ஹேம தர்ஷினி, ஓம் நமச்சிவாயா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவன் போற்றி. இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம். சும்மா தான் லைவ் போட்டோம். சீர்காழி போயிட்டு வந்தோம், கடை தெருவா. ஒரு வேலையாக போய் ஒரு வேலையும் நடந்து படவே இல்லை. ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு பஸ்ஸில் ஏறி போய் இறங்கி இப்படியே வந்துட்டேன். ஒரு ஆட்டோவுக்கு ஒரு 100 ரூபாய் காசு கொடுத்துட்டு வந்தாச்சு. காலையிலேயே சாப்பாடு செஞ்சாச்சு. குழம்பு காலையிலே வச்சுட்டேன். இப்போ மணி 2:15 ஆகுது. இப்போ தான் அடுப்பத்தை வச்சு உலைய வச்சுருக்கேன். சாப்பாடு வெந்துட்டுருக்கு. இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
பட்டு இப்படிதான் என் வேலையை நடந்துகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, என் பொண்ணு உட்காந்துருக்கா பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி உட்கார வச்சுட்டு தான் வேலை நடக்குது. மித்ரா செல்லு வச்சுட்டா தெரியாம தெரியாம தூக்கிட்டு போயிடுறா ஃப்ரெண்ட்ஸ் என் பொண்ணு. நான் தேடிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கேன் இங்க. சுத்தமா அடுப்பு எரியல. என்ன என்ன அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நீ செய், நீ செய், ஹாய் சொல்லு. ஐயோ இந்த மோளம் என்ன பாடுபடுது. ஐயோ சாப்பிட்றியாடா சாமி? சாப்பிட்றீங்களா? சாப்பாடு வெந்தோன்னு வடிச்சோன்னா அம்மா சாப்பாடு ஊட்டி விட்றா. ஆ அம்மா சொல்லு சாமி, அம்மா சொல்லு, அம்மா சொல்லுப்பா, அம்மா சொல்ல மாட்டியே, சொல்ல மாட்டியா? இப்பதான் கொஞ்சம் லைட்டா நவுற ஆரம்பிச்சிருக்காங்க, அதே இந்த பாடுபடுத்துறாங்க. வெயிலா வேற இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க உள்ள வெளில உள்ள போயிட்டா என் பொண்ணு அழுவும், வீட்டு வேலையை செய்யக்கூடாது, அதுக்காக வெளியிலேயே உட்காந்துருக்கேன். சாப்பாடு வடிச்சு வச்சுட்டு. ஐயோ வெயிலா இருக்கு பாரு பாப்பா. சரி என்ன செய்யற? சோ தாய் செல்லு விழுது.
டேய் மெத்து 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 மெத்து. என்னடா சார்ஜரே இல்லடா. மித்ரா இங்க வாயேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செல்லை தூக்கிட்டு போய் திருட்டுத்தனமா எடுத்துட்டு போய் மறைச்சு வச்ச குட்டி இந்த குட்டி தான். பாத்துங்க, எங்க ஆட்டுக்குட்டி. இவங்க பெரிய ஆட்டுக்குட்டி, இவங்க சின்ன ஆட்டுக்குட்டி.
சின்ன ஆட்டுக்குட்டி.
பாருங்க, ரெண்டு குட்டிங்களும் சேர்ந்துக்கிட்டு என்னை பாடா படுத்துதாங்க. சிரிப்பா பாரு. சரி வாங்க, நம்ம சாப்பாடு வெந்துட்டான்னு பார்த்து சாப்பிடுவோம். பசிக்குது. இங்க பாருங்க, சாதம் சாப்பாடு வெந்துட்டான்னு பார்ப்போம். சுடுது வேற, இறையுது வேற கீழே. இன்னும் சாப்பாடே வேகலை. வேற வரையும் வெயிட் பண்ணி சாப்பிடணும். மணி வர வர 3:30 4:30ன்னு தெரியல. மணி 3:30 ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏய் பாப்பா, என்ன பாப்பா? ஏன் சாமி, ஏன் சாமி? அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, உன்னை யாரா பாக்குறாங்க பாரு. இங்க பாரு, இங்க பாரு, அழுகூடாது. இங்க பாரு, இங்க பாரு, யாரா பாக்குறாங்க பாரு. அழுகூடாது, அழுகூடாது, அழுகூடாது. இங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. நீ அழுவாத, எல்லாரும் ஓடிடுவாங்க பயந்துகிட்டு. ஏ சாமி, தூக்கம் வந்துட்டோம். செல்ல கொடு பாப்பா. மித்ரா அதுக்கப்புறம் கண்டிப்பா அடிப்பா. மித்ரா இங்க பாரு, எடுத்துட்டு வந்து ஆஃப் பண்ணி தரேன் கொடுங்க. ஆஃப் பண்ணி தரேன் கொடு. இங்க வாயா, இங்க எடுத்துட்டு வாயா. ஆஃப் பண்ண முடியாதுப்பா.
அழுவ விடாத. என்ன புள்ளி அழுவ வச்சுக்கிட்டே இருக்க நீ? இதை காமிங்க போ. இதை காமிச்சாதான் இன்னும் அழுவும் இது. Gokul Kumar hi hi bro. குட்டாக்கு தங்க பொண்ணு, என் சன்ன பொண்ணு, என் சிங்க பொண்ணு, செல்லக்குட்டி. யாருடா யாருடா? உள்ள போமா, வீட்டுக்குள்ள போமாடா. ஏ வா, உள்ள போலாம் வா. கோகுல் குமார் சாப்பாடா? ஆமா சாப்பாடு தான். சாப்பாடு இப்பதான் வடிச்சு வச்சிருக்கோம், இன்னும் சாப்பிடல. என்ன ப்ரோ செய்ய? ஐயோ மடி அம்மா செல் எடுத்துருவா உள்ளார. சாமி வா உள்ள வா.
மாமா மாமா
மித்ரா வா மித்ரா, பாப்பா காசு எடுத்துருவோம். பாப்பா அழுகுது பாரு, ரொம்ப அழுகுது.
ஆடுற.
பாப்பா வந்துட்டாங்கல்ல, பாப்பா அழுகுது. கரண்ட் இல்லாம இருட்டா இருக்கு பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப thank you. இப்போ வீட்டில் கரண்ட் இல்லை, பாப்பா ரொம்ப தொல்லை பண்ணுறா. அதனால நான் அப்புறமா லைவ்ல வரேன். பாய். எப்படி போகிறது தெரியல.